நம்ம கூடவே இருந்து பேசுவாங்க. நல்லா கேட்டீங்களா? நம்ம கூடவே தான் இருப்பாங்க அவங்க. நம்ம வந்து நம்மக்கிட்ட என்ன பேசுனா நம்ம என்ன பதில் சொல்கிறோம் எல்லாத்தையும் கேட்பாங்க. கேட்டுக்கிட்டு அப்படியே நம்மக்கிட்ட இருந்து எழும்பி போகிறது வரைக்கும் நல்லா பேசிட்டு எழும்பி போய் இன்னொரு இடத்துல போய் இருந்து பேசுவோம். அவளுக்கு வந்திருக்க வாழ்வை பாத்தியா, நேற்று கிடந்த கிட தெரியாது, இன்னைக்கு இருக்க இரு பாத்தியா பவன். ஆனால் நமக்கு நம்மளுடைய ஆரம்ப காலத்துல இருந்தே நம்ம கூடால அவங்க இருப்பாங்க. நம்முடைய எல்லா கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் தெரிஞ்சவங்களே அப்படி பேசுவாங்க. இதுதான் நாட்டு நடப்பு. நம்மளும் இவங்க கூடால தான் ஒத்து வாழ்ந்து போகணும். இல்லாட்டின்னு வச்சுக்கிடுவேன், இல்லை இவங்க இப்படி பேசுறாங்க, இவங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம இவங்க உறவை முறிச்சுக்கிட்டு நான் இருக்கிறேன்னு இருந்தா யார் கூடலையும் நம்ம இருக்க முடியாது. எந்த உறவுகள் கூட இருக்கு. ஏன்னா உறவுகள்ங்கிறது இதுதான். அவங்களுக்கு டைம் பாஸ் பண்றதுக்காக அவங்க எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஆடி நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி ஸ்ரீகுமார் அண்ணா, வாங்க ஸ்ரீகுமார் அண்ணா. அதனால அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்கன்னு எதையுமே நம்ம மைண்டில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு மனிதன் இறந்து விட்டான், அந்த நல்லவன் சொல்றேன் பாத்தியா, அவ ஓரமா ஒதுங்கி தான் கெட்டவன்னு சொல்றவங்க பாத்தீங்களா, அவன்தான் அந்த மனிதனை தூக்கி கொண்டு போவானக்கா. அதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? அந்த நல்லவங்கிறவன் அவனை எப்பவுமே நல்லவன்னு ப்ரூவ் பண்ணிக்கணும். அவன் வந்து ஒரு சைடாக தான் இருப்பான், வந்து எப்பவுமே விட்டுக்க மாட்டான். இருக்கிறவன் அதாவது நல்லவன் என்ன சொல்ல வரல, நல்லவன் போர்வையில் இருக்கிறவன் அவன் வந்து அவன் கெத்த மெயின்டைன் பண்றதுக்கு அவன் அப்படிதான் நிற்பான். அவன் வெள்ளை சட்டை கசங்கிறப்படாது, வெள்ளை வேட்டி கசங்கிறப்படாதுன்னு. ஆனா அந்த கெட்டவேன்னு பேர் எடுத்திருப்பான் தெரியுமா, அவன் தான் எல்லா இடமும் நின்று அதை செய்வான். அதனால நான் சொல்லது என்னன்னா, வெளி தோற்றத்துல வச்சு நம்ம யாரையுமே எடை போடக்கூடாது. உள்ளுக்குள்ள அவன்றவர், அதை நான் ஆரம்பத்திலே நான் சொல்லுவேன் நம்ம லைவ்ல, 100% கெட்டவன் யாரும் கிடையாது, 100% நல்லவன் யாரும் கிடையாது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் நல்ல பிள்ளையா யாருமே வாழ முடியாது. ஒருத்தர் அதிகபட்சம், அதாவது 10 நம்ம கவுண்டிங் பண்ணி 10ன்னு சொன்னா ஒருத்தர் வந்து வேஷம் போடுறவங்கன்னு இருப்பாங்க. பல பேர் வேஷம் போட மாட்டாங்க. அவங்க மனசுல என்ன பட்டு அதை பட்டுன்னு பேசுவாங்க, அவங்க கெட்டவன்னு பேர் எடுப்பாங்க. ஆனா மனசுல பட்டதை இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாதுன்னு நல்லவங்க போர்வை போர்த்திக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா, அவங்க நல்லவங்க பேர் எடுத்துருவாங்க. அங்க எந்த இடத்துலயும் நல்ல எவனா நல்ல பையன், நல்ல பையன். ஆக அங்கதான் ஆராய்ஞ்சு பேசுவோம். அந்த இடத்துல இதை பேசக்கூடாது, இதை பேசணும் அப்படின்னு அவன் அதை எடுத்து பேசுறவன் நல்லவன். இல்லை மனசுல பட்டதை அப்படியே உடைச்சி பேசிக்கிட்டு போட உன்னை கண்டாட காரியம் அப்படின்னு எதையும் எடுத்து பேசுறவன் வந்து கெட்டவன். ஆனா அவனுக்குள்ள நிறைய நல்ல விஷயம் இருக்கும், ஆனா அது வெளியே தெரியாது. 3 மாசம் முன்பு பைக்கில் 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் சென்றேன். பைக்கில் சென்றேன், போனேன். உடனே ஒரு பெண் வண்டியில் போய்கொண்டிருந்து திடீரென்று திரும்பி விட்டாள். நான் பிரேக் வைத்தால் நிற்கவில்லை, கஷ்டப்பட்டு நிறுத்திவிட்டேன். எனக்கு எந்த அடியும் இல்லை, வண்டியும் எந்த சேதாரம் இல்லை. அதே போல் அவசரமாக ஒரு ஊருக்கு போக வேண்டும். பஸ் போட்டேன், நிற்காமல் போய்விட்டாள். அடுத்த பஸ்ஸு அரை மணி நேரம். அந்த பஸ்ஸு டிரைவரே மனசுக்கு திட்டினேன். ஆமாம், திட்ட தான் செய்வோம். திட்டி விட்டேன். நான் ரொம்ப பேசிவிட்டேன். எனக்கு பசிக்குது, சாப்பிட்டுட்டு வரேன் அக்கா. Okay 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 okay. பசிக்குதா? ஓகே சக்திவேல் கவுண்டர், போய் சாப்பிடுங்க. மணி எத்தனை ஆகுது? 9 மணி ஆகுதா? ஓகே, நானும் இனி சமைக்கணுமே. மணி 9 மணி ஆயிடுச்சு. எல்லா விஷயமும் நம்ம எண்ணம் போல நடக்காது. நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் நடக்கணும்னு நினைச்சாலும் அது.